பிரபாஸோடைய ரெக்கார்டை உடைக்க போகிறாருலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லா ரெக்கார்டும் இந்த படம் உடைஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய பிரேக் தான், ரெக்கார்ட் பிரேக் தான். இதில் வந்து உங்களுக்கு லேக்லாம் போகுதுல, அதான் பெருசு. நீங்கள் காமெடி பண்ணுங்கள், ஆக்ஷன் பண்ணுங்கள், தலைகளாக கட்டி தொங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கல்ல, பரபர பரபரன்னு போகுது. ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்களே பாகுபலியை இப்போ கிராஸ் பண்ணி வசூல் ரீதியாக சொல்கிறேன். படம் பாகுபலியை நீங்கள் வந்து கண்டென்ட் வைஸ் பாகுபலிக்கு எதுக்கும் ஸ்கிரிப்ட் வைஸில் பார்க்குறப்ப படம் வந்து ரொம்ப தெளிவான ஒரு ஸ்கிரிப்ட். அதாவது ரொம்ப ஒரு மசாலா படத்தை போரடிக்காமல் எப்படி நகர்த்திட்டு கொண்டு போகிறோங்கிறது தெரியும். அந்த பல்ஸை. வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? ஆஃப்டர் புஷ்பா 2க்கு அப்புறம் நம்ம மீட் பண்ணுறோம்.
ஆமாம்,
புஷ்பா 2 எப்படி சார் இருக்குது படம்?
ஒரு கலவையான விமர்சனங்கள் வந்த ஒரு படம், ஒரு பக்கா தெலுங்கு படம். அதாவது இந்த கமர்ஷியலாக பார்க்கக்கூடிய நடிகர்களுக்கு, ஆடியன்ஸுக்கு அது ஒரு ஏற்ற படம். மற்றபடி நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து ரொம்ப பரபரப்பாக போகுது. ஒரு தமிழில் இந்த சாமி ஹரி படம், KS Ravikumar படம் மாதிரி அந்த மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு பரபரப்பாக போகக்கூடிய படம். செகண்ட் ஹாஃபும் ரொம்ப ஒரு லென்த்தி. என்னதான் இருந்தாலும் 3 மணி நேரம் 20 நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு சலிப்பை தட்டும். அது செகண்ட் ஹாஃபில் நிறையாவே இடத்துல தட்டுது. பட் படம் வந்து ஆவரேஜாக வந்து வேர்ல்டு வைடு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட 12 கோடி ரூபா கடந்த 3 நாளில் கலெக்ஷன். ஓவராலாக வந்து வேர்ல்டு வைடு வந்து 400 கோடி ரூபா, 400 கோடி ரூபாய் இப்போ கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். நம்ம பேசுகிற நேரத்தில் கிராஸ் பண்ணி போயிருக்கோம். வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் ஓவர்சீஸ் வந்து கிட்டத்தட்ட 220 கோடி ரூபா. ஆல் ஓவர் இந்தியா எல்லா லாங்குவேஜ்லையும், தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லா லாங்குவேஜ்லையும் சேர்ந்து 170 180 கோடி ரூபா. டோட்டலாக வந்து 400 கோடி ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய கலெக்ஷனை வந்து இந்த படம் கொடுத்துருக்கு.
படம் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா 1-ஐ விட புஷ்பா 2 உடைய செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி ஸ்க்ரீனில் கொண்டு வர்றாங்க. பட் ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க நடிகர்கள் வந்து ஃபஸ்ட்டு படம் வரட்டும், காஸ்ட் அதில் நீங்கள் செலுத்துங்க, படம் முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கிக்கலான்றாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, முதல்ல கொடுங்க கொடுங்கன்னு பணம் வாங்கிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்கிங் இல்லை அப்படின்றாங்க. உண்மை தானே சார்?
இல்லை, ஏறக்குறைய எல்லா படத்துக்கும், எல்லா மொழி படத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனை. நீங்கள் ஒரு நல்ல படம் ஒரு 70 நாள் 75 நாள் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதிகபட்சம் ஆர்டிஸ்ட் சம்பளம் இல்லாமல் 6 கோடி ரூபா 7 கோடி ரூபாய்க்குள்ள நல்ல படம் எடுக்கலாம். ஒரு 70 நாள் 75 நாள் ஷூட்டிங் போகலாம். டெக்னீஷியன் சம்பளம் இல்லாமல், டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் சம்பளம் இல்லாமல்.
ஏன்னா இதே மாதிரி தானே யாஷும் வந்து தன்னுடைய சம்பளம் வேண்டாம், அந்த காஸ்ட்டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படத்துக்கு மேக்கிங்க்கு வந்து செலவுக்கு பண்ணுங்க அப்படின்னு மற்ற லாங்குவேஜ் நடிகர்கள்லாம் முன்னுரிமை கொடுக்குறாங்க.
அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற நடிகர்களும் தயாரிப்பாளர் விஜயகாந்த் போன்றவர்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. ஒரு படம் எடுப்பாங்க, அந்த படம் ஓடலைன்னா அந்த தயாரிப்பாளர் கூப்பிட்டு படம் கொடுத்த காலம்லாம் இருந்துச்சு. ஒரு படம் ஓடலை அப்படின்னா அந்த தயாரிப்பாளர் தனியாக கூப்பிட்டு நீங்கள் அடுத்த படம் பண்ணுங்க, நான் கால் ஷீட் தரேன், நான் நஷ்டப்பட்டு போயிட்டீங்க அப்படின்னு அது அப்படி கொடுத்த நடிகர்கள்லாம் இருந்தாங்க. அது என்றைக்கு அந்த அந்த விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ் அந்த காலகட்டங்களோட அந்த இது முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகுலாம் நீங்கள் கையில் காசை கூட இல்லைன்னா டப்பிங் கூட பேச வர மாட்டேங்கிற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது.
Allu Arjun ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து பயங்கரமான ரீச் இது மூலியமாக கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. பிரபாஸுடைய ரெக்கார்டை உடைக்க போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லா ரெக்கார்டும் இந்த படம் உடைஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய பிரேக் தான், ரெக்கார்ட் பிரேக் தான். பார்த்தீங்கன்னா பாகுபலி, பாகுபலி 2, கேஜிஎஃப், சலார், கிலார், ஜவான் கிவான் எல்லா படத்தினுடைய வசூலையும் முறியடிச்சிருச்சு இந்த படம்.
படத்தில் பயங்கரமாக ஒரு 2.5 வருஷம் மேலே உழைச்சிருக்காங்க. அது பார்த்தீங்களா? ஸ்க்ரீனில் தெரியுது இல்லை?
ஸ்க்ரீனில் தெரியுது, படம் செலவு பண்ணியிருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க.
ஏன்னா அந்த டீம் இப்போ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அந்த காடு சம்மந்தப்பட்ட காட்சி கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் அந்த ஃபைட்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பயங்கர உழைப்புன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற பில்டப்புக்கு ஒரு படம் வருது. ஆனால் இங்கே அது வரலை. இப்போ திரும்ப அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்களா சார்?
அல்லு அர்ஜுனுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, ஒரு சம்பளம் இருக்குது, ஒரு ஓப்பனிங் இருக்குது. அப்படிங்கும்போது அது அங்கே இருக்குது. இப்போ நம்ம தமிழில் பண்ணலையா, அஜித் படம், விஜய் படம், ரஜினிகாந்த் படங்கள்லாம் நீங்கள் தமிழில் எவ்வளோ பெரிய கலெக்ஷன் கொடுக்குது, எவ்வளோ பெரிய சம்பளம் வருது, எவ்வளோ பெரிய பட்ஜெட்டு அப்படிங்கும்போது அது வேறு.
இந்த படம் தமிழ் ரசிகர்களே ஏற்றுக்கிட்டாங்களே, அதை பற்றி சார்?
தமிழ் ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஆல்ரெடி புஷ்பா கொடுத்த அந்த ஹைப்பு தான். புஷ்பா பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அந்த மேனரிசம், அந்த பாட்டு, ராஷ்மிகா எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை தமிழில் ஓட வச்சிருக்கு.
ஏன்னா படம் நாங்கள் நிறைய பேர்கிட்ட பேசும்போது சார் லென்த்தியாக இருக்க ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னமோ கண்டிப்பாக ஃபீல் பண்ணோம். ஆனால் அந்த எண்டிங்கில் வந்து எல்லாரும் வந்து அந்த ஒரு ஃபேமிலியோட என்ட்ரி கொண்டு வரும்போது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி
கிளைமேக்ஸ்லாம் வந்து நாளை நமதே கிளைமேக்ஸ். அது போய் கடத்தி வச்சு அடைச்சி பிடிச்சி கூட்டு வரதெல்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்து ஸ்டைலு. பட் அது இப்போ உள்ள ஜெனரேஷன் அது அப்படி ஒரு கதை நடந்திருக்கு அந்த காலத்தில் அப்படிங்கிறது தெரியாதனால அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ புதுசாக ஒரு 18 20 வயசு பையன் படம் பார்க்குறாருன்னா அவருக்கு அந்த நாளை நமதையில் நடந்த அந்த எம்ஜிஆர் ஃபார்முலாவெல்லாம் இப்போ தெரியாதுல்ல. இப்போ அவங்களுக்கு புதுசாக இருக்குது. அவங்க கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் படம் ரொம்ப ட்ரையாக இருக்கும், போராக இருக்கும். செகண்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் ரொம்ப ட்ரை தான்.
இப்போ எமோஷ்னலாக படம் முடிச்சதை பரவாயில்ல எப்படி ஏற்றுக்கிறாங்க? இப்போ இருக்கிற சின்ன பசங்களே எமோஷ்னல் கூட ஏற்றுக்கிறாங்களே பார்த்தீங்களா?
இல்லை, படத்தில் வந்து உங்களுக்கு லேக்லாம் போகுதுல, அதான் பெருசு. நீங்கள் காமெடி பண்ணுங்கள், ஆக்ஷன் பண்ணுங்கள், தலைகளாக கட்டி தொங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கல்ல, பரபர பரபரன்னு போகுது. கதைக்குள்ளே சின்ன சின்ன கிளை கதைகள், ஒரே பேட்டர்னில் போகாமல் மாற்றி மாற்றி போட்ட விஷயங்கள், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பிரில்லியண்டான ஸ்கிரிப்ட், ஒரு கதை, அதுக்குள்ள வந்து இன்னொரு கிளை கதை அப்படின்னு மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய வேலையை பண்ணினா ஸ்க்ரீன் பிளே தான் படத்தில் பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
Allu Arjun நடிப்பு எப்படி சார்?
Allu Arjun அவருக்குன்னு ஒரு பல்ஸை பிடிச்சிருக்காரு. அந்த ஆடியன்ஸ் Allu Arjun வரப்போ தேட்டர் தமிழ்நாட்டிலே தேட்டரெல்லாம் கதறானுங்க, கத்துறானுங்கிறது ஒரு பெரிய ஒரு பல்ஸை பிடிச்சிருக்காருங்க தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
நிறைய பேர் பார்த்துட்டு வந்தப்போ நீங்கள் தெலுங்கு டப்பிங்ன்றது எங்கேயாவது உணர்ந்தீங்கன்னா, இல்லைங்க எனக்கு டைரக்ட் தமிழ் படம் பார்க்குற மாதிரி, அதாவது நம்மளை வந்து உள்ளே கொண்டு போயிடுறாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ரெடி பண்ணி படத்துக்கு ஒன்றிய.
பாட்டில் தெரிஞ்சிருக்கும். இல்லை, படம் ஆக்ஷன் படம், அதில் டயலாக் உங்களுக்கு பெருசாக தேவைப்படாது. பரபரப்பரன்னு இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் போடுற சீன் எல்லாம் அந்த டயலாக் எங்கே இருக்குது? அவர் இந்த உடச்சி வெளியே வரப்போ தான் டயலாக் வரும். அது வரைக்கும் நீங்கள் எந்த மொழியில் பார்த்தாலும் ஒரே மொழி தானே, ஒரே ஆக்ஷன் சீக்வன்ஸ் தானே. அப்படிங்கும்போது ஆக்ஷன் படங்களுக்கு பெருசாக டயலாக் தேவைப்படாது.
படம் சுகுமார் ரைட்டிங் எப்படி இருக்குது? ஏன்னா சுகுமார்னாலே அங்கே ஒரு நல்ல நேம் இருக்குது. ரைட்டிங்கில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று ஆடியன்ஸ் கிட்ட பண்ணி அவங்கள வந்து சக்ஸஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிற அந்த ஃபார்முலா இங்கேயும் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்றீங்களா?
இல்லை, அது வந்து தெலுங்கு ஆடியன்ஸோடைய பல்சை பிடிச்சிருக்காரு. இப்போ தமிழ் ஆடியன்ஸையும் கொஞ்சம் பிடிச்சிருக்காரு. அதே சுகுமார் தமிழில் தமிழ் ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணாருன்னா தான் அவர் ஒரிஜினலான இது தெரிய ஆரம்பிக்கும்.
ஏன்னா அவர் இங்கேருந்து தான் போனார், நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்க. நல்ல நல்ல கதைகள்லாம் கொடுக்குறாரு. ஆரம்பத்தில் நம்ம அவரை வந்து கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பெரிய பெரிய சக்ஸஸ் படம்லாம் நிறைய கொடுத்துருக்காரு.
இப்பயுமே கொடுக்கட்டும், வந்து யார் வேணான்னா யார் பிடிச்சி வச்சிருக்கிறா, டேரெக்டாக தமிழில் இருக்க ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு கதையோட தமிழ் படம் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு யார் இங்கே பண்ணி இந்த பெரிய வெற்றி கிடைச்ச பிறகு தமிழில் பண்ணுவார், வரக்கூடிய காலங்களில் பண்ணுவார்.
என்ன இப்போ ராஜமௌலி கிட்ட வந்துட்டாங்கன்னு சொல்லாமா இந்த நிறுவனம்?
ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்களே. பாகுபலியை இப்போ கிராஸ் பண்ணி வசூல் ரீதியாக சொல்கிறேன், படத்தை பாகுபலியை நீங்கள் வந்து கண்டென்ட் வைஸ் பாகுபலிக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணக்கூடாது. அது வேறு கண்டென்ட், அது வந்து கண்டென்ட் ஓரியன்டாக நல்ல படம். ஆனால் இந்த படம் வந்து இவங்க பண்ண சில ஹைப்பு வித்த டிக்கெட்டுடைய ரேட்டு அந்த மாதிரியான விஷயங்களில் பிஸ்னஸ் வைஸ் இந்த படம் எல்லா படத்தையும் தூக்கி முன்னாடி சாப்பிட்டு போயிடுச்சு.
இதில் நம்மளுக்கு என்னன்னா வேர்ல்டு வைட் ஆடியன்ஸ் வந்து இதை அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லு அர்ஜுனை வெளிநாட்டவருக்கெல்லாம் அல்லு அர்ஜுனை ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த மேனரிசம், அந்த டான்ஸ் பண்ணுறது, அந்த லேடி கெட்டப் போட்டு டான்ஸ் பண்ணுறது, நடிப்பு எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. லாங்குவேஜ் தெரியல கூட பார்க்குறான்ற நியூஸ் எல்லாம் வருது பார்த்தீங்களா?
அவங்களாம் வந்து தேட்டரில் போய் தான் பார்ப்பாங்க பெரும்பாலும். அப்படிங்கும்போது அந்த அவங்க டாலரில் கொடுத்து பவுன்ஸில் கொடுத்து படம் பார்க்குறப்ப அந்த பிஸ்னஸ் எங்கேயோ போகும். அப்போ வெளிநாடு ஓவர்சீஸ் பிஸ்னஸ் வந்து தெலுங்கு படங்களுக்கு எப்பயுமே ஒரு மார்க்கெட் இருக்கும். அது இந்த படத்துக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இப்போ எப்படி சார் இருக்கா இங்கே இன்னும் நெக்ஸ்ட் வீக் எப்படி போகுமா? இன்னும் இந்த படம்
இல்லை போகும், இன்னொரு இந்த வாரம் ஃபுல்லாக போகும். நெக்ஸ்ட் வீக் இப்போ அடுத்தடுத்த படங்கள் வரப்போ போகும். இன்னும் ஒரு வாரம் ஓடும்.
தமிழில் ஒரு பெரிய கிராஸ் கலெக்ஷன் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க, உண்மைதானுங்களா?
இல்லை அந்த அளவுக்கு வராது. இப்போ வரைக்கும் 12 கோடி ரூபா அப்படின்றாங்க. அவரேஜாக 25 crores கிட்ட வரும் நெருக்கி.
வாங்கினவங்களுக்கு நல்ல லாபம் இல்லை சார்? இது
எல்லாருக்கும் சிறப்பான லாபம், தரமாக இருக்காங்க.
தேட்டரில் ஆடியன்ஸு நீங்கள் பார்த்தீங்களா? இந்த படத்தை பார்க்கும்போது இந்த ஃபாஃபா வராரு பாருங்க, அந்த சீனெல்லாம் ஃபகத் ஃபாசில் வர்ற சீனெல்லாம் அடித்து ஒன்று நொறுக்கிதாங்க பார்த்தீங்களா?
இல்லை, ஃபகத் பாசில் நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே அசால்ட்டாக பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நபர் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த படத்தில் ஒன்றும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு எல்லா ஆடியன்ஸையும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அது அது ஒரு பெரிய திறமை வேணும் உள்ளது. இப்போ எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்கிறது அது ஃபகத் பாசில் பண்ணுறார். ஒருத்தவங்க தமிழில் மட்டும் செட் ஆகும், மலையாளத்தில் செட் ஆகுது, கன்னடத்தில் செட் ஆகுது, தெலுங்குல செட் ஆகும். ஆனால் ஃபகத் பாசில் எல்லா லாங்குவேஜிலும் கொண்டாடுறாங்க. அதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அப்போ வந்து மொழியெல்லாம் கடந்து அவருடைய அந்த மேனரிசம், அந்த ஆக்டிங் வந்து எல்லார்ட்டையும் போய் சேர்ந்துருது.
வில்லனுடைய எப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எழுதுனாலே படம் கொஞ்சம் மேலே தூக்கிறோம் நாங்கள். அந்த ரைட்டிங்கில் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இங்கே வில்லனை எப்போல்லாம் ரொம்ப மொக்கையாக காட்டுறாங்களோ அந்த படம்லாம் கீழே விழுந்துடுது இல்லை சார்?
இல்லை, ஸ்கிரிப்ட் வைஸில் பார்க்குறப்ப படம் வந்து ரொம்ப தெளிவான ஒரு ஸ்கிரிப்ட். அதாவது ரொம்ப ஒரு மசாலா படத்தை போரடிக்காமல் எப்படி நகர்த்திட்டு கொண்டு போகிறோங்கிறது தெரியும். அந்த பல்ஸை சுகுமார் பிடிச்சிட்டார், பிடிச்சி இந்த கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. அதனால இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி.
ஃபகத்து ரெண்டு பேருக்கும் ஒரு இன்டர்வல் பிளாக் பார்த்தீங்களா? ஃபகத்துக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் ஒரு இன்டர்வல் பிளாக்.
இல்லை, அந்த காம்பினேஷன் ரொம்ப அந்த படத்துலேயே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஏற்கனவே நான் உங்களுக்கு சட்டெல்லாம் கழட்டி போட்டு அந்த ஃபர்ஸ்ட்லேயே இருந்தது. இந்த படத்தில் அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஜெல்லான மாதிரி இருந்துச்சு ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேருக்குமே அவர் ஒரு மேனரிசம், அதாவது என்னன்னா ரெண்டு பேருக்குமே மேனரிசத்தை மாற்றி பண்ணுறாங்க.
அதுவே ஒரு ப்ளஸ் இல்லை படத்தில், அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல. அது ரெண்டு பேரும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
அதில் ரெண்டு பேர் பேசாமலே ஒரு டைலாக் வந்தது தேட்டரில், விசில் பார்த்தீங்களா?
அதை பார்த்துட்டு போகிறது, அதை வந்து தேட்டரில் வந்து தேட்டர் ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிறாங்க அந்த அந்த விஷயத்தை. அதான் பெரிய விஷயம். அதாவது ஒரு சீனை வந்து ஆடியன்ஸ் கன்வே பண்ணுறாங்கல்ல, ஆடியன்ஸ் கன்வே பண்ணி ஆடியன்ஸ் புரிஞ்சு ஆடியன்ஸ் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதெல்லாம் சும்மா ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காரு.
தேர்ட் பார்ட்டோட லீடு இப்போ நிறைய பேர் தேர்ட் பார்ட்டை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து மிக்சடாக வந்துகிட்டே இருந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அப்படியே பாசிட்டிவாக வர ஆரம்பிச்சிச்சு நிறைய பேர். இப்போ தேர்ட் பார்ட்டு தாராளமாக பண்ணலாமே அப்படின்றப்போ இது அவங்களுக்கு பெரிய ஹைப்பு கொடுத்துச்சு இல்லை சார்?
கண்டிப்பாக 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 ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. தேர்ட் பார்ட்டுக்கு இப்போ லீடு வச்சிருக்கிறாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஏன்னா செகண்ட் பார்ட் என்னமோ ஏதோ சூனியம் வச்ச மாதிரி எல்லாரும் பயந்துக்கிட்டு போன நிலைமையும் இருந்தது இல்லை சார்.
இல்லை, செகண்ட் பார்ட்னா உங்களுக்கு அந்த இதே இல்லைல்ல, ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருந்த அந்த களமே இல்லையே, கதையே வேற இல்லை. அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் இதுக்கும் கதையே வேற இல்லை. அந்த ஒரு லீடு மட்டும் தான் வச்சுருக்காங்க, மீதி எல்லாமே ஃப்ரெஷ்ஷான கதை. ஜப்பானில் போகுது, அங்கே போகுது, பாலிடிக்ஸ் அதுன்னு எங்கெங்கேயோ போகுதுல கதை. அப்படிங்கும்போது போர் அடிக்காமல் போயிடுச்சு. இப்போ இந்தியனில் பண்ண தப்பு என்னன்னா, அதே தாத்தா ஊழல் ஒழிக்க திருப்பி வர்றாருங்கிறது அங்கே சிக்கலாகி போச்சு. இந்த படத்தில் புஷ்பராஜ் இந்த இதில் வேற வேலையில் பண்ணுறாரு, இந்த காட்டுக்குள்ள இருக்கிற புஷ்பராஜ் கிடையாது இங்கே இந்த படத்தில். அப்படிங்கும்போது அந்த ஒரு லீடை மட்டும் வச்சுட்டு செகண்ட் பார்ட்டை கரெக்டாக வேற காலத்தில் கொண்டு போயிட்டாங்க. அது அவங்க ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க.
அந்த மேனரிசம் ஃபர்ஸ்ட் பார்ட்லேருந்து செகண்ட் பார்ட்டுக்கு கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இல்லாமல் நடிச்சிட்டாரு.
படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸே அதானே உங்களுக்கு அந்த அந்த சிக்னேச்சர் மேனரிசம் ஆகி போச்சு அதுக்கு.
அதை நடித்த Allu Arjun, ஆமாம், அந்த Allu Arjun மேனரிசமும் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க நல்லா கரெக்ட்.
ஆமாம், Allu Arjun பண்ணியிருக்கிறாரு. பட்டு அது டேரக்டரோட இல்லாமல் எப்படி பண்ண முடியும்? டேரக்டரோடைய நாலேஜ் இல்லாமல், டேரக்டரோடைய இது இல்லாமல் எப்படி பண்ண முடியும்?
ரெண்டு பேருக்குள்ள அந்த சண்டை இருந்தது. இப்போ இந்த வெற்றி ரெண்டு பேரையும் சேர்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வெற்றி வந்து எல்லா மனத்தாக்கங்களையும் கடைஞ்சி ஒரு சக்ஸஸ் பார்ட்டி வச்சு பஞ்சாரா ஹில்ஸில் கொண்டாடி தீர்த்திருப்பாங்க.
இப்போ என்ன பிரபாஸ் முழிச்சிருப்பாரா சார்?
இல்லை, அவர் இதே மாதிரியான ஒரு வெற்றியை கொடுக்கணும். இப்போ ஒரு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கும்ல, ஆமாம், விடுவாங்களா என்ன?
ப்ரெஷர் வந்துடுச்சு.
இந்த மாதிரி நம்மளும் ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கணும், 500 400 கோடியா நான் 1000 கோடி கொண்டு பண்ணி காட்டுறேன் அப்படின்னு ஒரு போட்டி வரும் இல்லையா அவங்களுக்கு, அதான் நடக்கும்.
ஏன் கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க, ஓகே வருது இந்த படம், இந்த படம்னா ஆவரேஜாக ஒரு 500 600 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ப்ரொடியூசரே
இல்லை, அது ரெண்டு மைனஸு, செகண்ட் பார்ட் ஒன்று, படம் லென்த்தி ஒன்று, ரெண்டுக்குமே பயந்தாங்க. அந்த ரெண்டையுமே ஓவர் கம் பண்ணிடுச்சு படம். அது ஒரு பெரிய ப்ளஸ்.
தயாரிப்பு நிறுவனமே இவ்வளோ பெரிய வரும்னு அவங்களே எதிர்பார்க்கலன்னு சொல்றாங்க, அல்லு அர்ஜுனும் எதிர்பார்க்கலன்னு சொல்றாங்க.
தயாரிப்பு நிறுவனங்கள் பார்த்த ட்ரெய்லர் பார்த்த சாங் பார்த்த நமக்கே அது மாதிரி தானே. ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ பேசினேன், பெருசாக ஹைப் இல்லை அப்படின்னு. ஆனால் எதிர்பார்த்தது மாதிரி வேற மாதிரி இருக்குது.
மவுத் டாக்ல படம் கொஞ்சம் மேலே வந்துருச்சு, மவுத் டாக்ல மேலே வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய பெரிய ரெஸ்பான்ஸ்.
ஆமாம், இந்த 3 hours 28 மினிட்ஸையும் உடைச்சிருச்சு. ஏன்னா நான் நிறைய ஆடியன்ஸ் கிட்ட பேசினேன்,
ஆமாம், இல்லை அதை நம்பி நீங்கள் மற்ற படம் எடுத்தால் மாட்டிக்கிறீங்க. வரக்கூடிய படங்கள் அதே மாதிரி புஷ்பா 4-3 மணி நேரம் படம் எடுத்தால் பார்க்க முடியும். இந்த படம் ஏதோ தப்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கூட படம் ரொம்ப மொக்கையாக போயிருக்கும்.
அவர் கொஞ்சம் உஷாரா ப்ளஸ்ஸாக என்ன யோசிக்கிறாருன்னா, டக்குன்னு ஃபேமிலி சென்டிமெண்ட்டை கிளைமேக்ஸில் எல்லாரும் ஒன்று சேர்ற மாதிரிலாம் வச்சு
இல்லை, கதையை வந்து ஒரு ஃப்ளாட்டாக சொல்லாமல் உள்ள அங்கே ஒரு கதை, இங்கே ஒரு கதை, அங்கே ஒரு போர்ஷன், எபிசோடு எபிசோடாக இருக்கு. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
எபிசோடு எபிசோடாக பண்ணியிருப்பார். அது வந்து ஒரு எப்பயுமே வந்து உங்களுக்கு போர் அடிக்காம போகும். டக்குன்னு பார்த்தா அந்த ஒரு லொக்கேஷனில் ஒரு கதை, இந்த பக்கம் ஒரு லொக்கேஷன் கதை, இந்த பக்கம் ஒரு ஜப்பான்ல இருந்து ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி கதையை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி விட்டார். அது புதுசு புதுசாக புதுசு புதுசாக இருக்கும். அது
லாரி சீக்வன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா சார்?
எல்லாமே நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது.
ஓகே சார், அப்போது pushpa 3 பற்றி நெக்ஸ்ட் அப்டேட் இருந்தால் கொடுங்க.
கண்டிப்பாக பேசுவோம், கண்டிப்பாக.
Allu Arjun ஃபேன்ஸை பார்ப்பாங்க, ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக ஆக ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், thank you.
Thank you sir.